டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to Voice of Florindians.
Welcome.
சரி, கடந்த இரண்டு நாட்களாக பராசக்தியோட பஞ்சாயத்துகளை தமிழக மக்கள் பெருசாக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அணில்கள் அதை ரொம்ப பெருசாக்கிட்டு இருக்காங்க.
ம். அவங்களே அதை பெருசாகிட்டு இருக்காங்க.
இல்லை, அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு.
எப்படி என்ன ஸ்லோவா இருந்துச்சு?
அப்புறம் நல்லா இருந்துச்சு.
என்ன ஸ்லோவா இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான், அது ட்ராக் ஆச்சு, அதுதான் ஸ்லோ.
அதான் என்ன ஸ்லோவா இருந்துச்சு சொல்லு. என்ன ட்ராக்கு?
பராசக்தினா என்ன அப்படின்ட்டு இவங்க கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா, நாங்க இருக்க நாங்க தான்டா தூய சக்தி அப்படின்னு இந்த அணில்களுடைய விளையாட்டுகள் கமெண்ட் பாக்ஸ்ல தீவிரமா போய்கிட்டு இருக்கு.
ம். அ. ம். சோசியல் மீடியாக்கள் எல்லா இடத்துலயுமே.
அதை தாண்டி இந்த படத்துல என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா, நீங்க இன்னைக்கு சுதந்திரமா நாட்டுல திரியறதுக்கும் இந்த மாதிரி ரவுடிசம் பண்றதுக்கும் சோசியல் மீடியால கமெண்ட்கள் போடுறதுக்கும்
ம். இன்னைக்கு டிவிகே டிவிகேன்னு கத்துறதுக்கும் கத்துறது எல்லாத்துக்குமே தான்.
தாவேகான் தமிழ்ல கத்துறதுக்கும் தமிழ்ல எழுத்துல தாவேகான் எழுதுறதுக்கும் அன்னைக்கு இருந்த பல பெரியவர்கள் உங்களுக்காண்டி உயிரை விட்டு செத்து சுண்ணாம்பா போய் உங்களுக்கு இந்த தமிழை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்க இன்னைக்கு இப்படி சப்போர்ட் பண்றீங்களே, அதுக்கு பூரா முன்னோடிகளே உங்களுக்கு இந்த உரிமையை பெற்றுக் கொடுத்ததே வந்து இந்த தமிழ் சமூக மக்கள் அப்படிங்கிறத இந்த படம் சொல்லியிருக்கு.
ம்.
படம் வந்து கலவையான விமர்சனம் வந்தாலும் படம் ஆஹ் நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு.
இப்படிதான் சொல்லணும், நல்லா போயிட்டு இருக்கு. இன்னொன்னு, இன்னைக்கு சூழ்நிலைக்கு கொஞ்சம் எங்கேஜியாவே எடுத்தாகணும். ஆஹ் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆஹ் இப்படிலாம் எடுத்து கொஞ்சம் ஏதாவது லவ் சாங் இதெல்லாம் வேணும்.
கரெக்டா லைட்டா மசாலா அப்படி போட்டாதான் வந்து ஓடும்.
புளு சட்டை ரிவ்யூ கொடுத்தாங்க பார்த்தேன்.
ம்.
வழக்கம் போல அந்த ஆள் வந்து வாய்க்கு ஒரு பூட்டையும் போட முடியாதா அந்த மாதிரி.
<laughs> பூட்ட போடு அப்படின்னு தான். ம்.
ஆனா அந்த ஆள் சொன்ன ஒரு பெரிய உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, பத்து பார்ட்டை எடுக்க வேண்டிய படத்தை நீங்க ரெண்டரை மணி நேரத்துல எடுத்திருக்கீங்க.
ஒரே ம்.
ஆனா
ஆக்சுவலா இது வந்து ஒரு பெரிய சீரியஸா எடுத்திருக்க வேண்டிய ஒரு இது.
நீங்க ஏன் சீரியஸா இருக்கீங்க?
இல்ல சொல்றேன், இந்த ஒரு இந்திய எதிர்ப்பு போர் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு பெரிய இது.
மொழி போர்க்காண்டி அழுத குடும்பம்டா நாங்க.
ம்.
உங்க தாத்தா எங்க சுதந்திர போராட்ட தியாகியா?
ஆமா.
எங்க தாத்தா சுதந்திர போராட்ட தியாகி தான். அதுக்கப்புறம் லவ் பண்ணி அவரே நாசமா போயிட்டா. அப்படி அப்பயே லவ் பண்ணி நாசமா போனா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி நம்ம ஆளு.
ஓகே. ம்.
சரி, இதை விடுங்க. அந்த ப்ளூ சட்டை மாற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் எடுக்க வேண்டிய கதையை நீங்க ரெண்டரை மணி நேரம் எடுத்து வச்சிருக்கீங்க.
ம்.
அதுலயும் ஒரு ஒரு மணி நேரம் லவ் சப்ஜெக்ட் வேற ஓட்டுறீங்க.
ம்.
இதை எப்படி இப்போ எப்படி வந்து இதுக்குள்ள வந்து புரட்சி படமா வரும், மொழியை எப்படி நம்ம மொழிக்காண்டி நம்ம மக்களுக்கு பட்ட கஷ்டத்தை எப்படி புரிய வைக்க முடியுங்கிறது அவருடைய அவர் ஒரு தியாகில
ஒரு புரட்சி படமா வரும். ம். இது அப்படின்னு சொல்றாரு. ஆனா தியேட்டர்ல ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்த்தா இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸ் கூட வந்து அந்த ஒரு இன்டர் இல்ல இல்ல இன்டர்வல் பிளாக் வரும்போது கத்துறாங்க, தீ பரவட்டும் தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு எமோஷன் வந்து ஒரு வேற மாதிரி இருக்கு.
அழுது அழுதுட்டே வராங்க.
ஆக்சுவலாக ட்ரோல் பண்ணலான்ற எண்ணத்தில் வந்த ஜன விஜய் ஃபேன், பட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு.
கிழவங்கெல்லாம் அழுதுட்டாங்க,
ம். அவங்க வந்து பார்த்தவங்க, அதெல்லாம் நேர்ல பார்த்தவங்க.
நேர்ல பார்த்தவங்க அழுதுட்டாங்க.
இன்னொன்னு இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸுக்கும் அந்த ஒரு உணர்ச்சியை தூண்டுற மாதிரி தான் படம் வந்து வந்திருக்கு.
படத்துல முடிவா இந்த விஷயத்த என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க சுதந்திரமா அலையிறதுக்கும் சட்ட பேண்டை போட்டுட்டு வாய் பேசுறதுக்கும் அன்னைக்கு பல பேர் வந்து முரட்டுத்தனமான கஷ்டங்களை அனுபவித்து பல உயிர் தியாகங்களை எந்தெந்த இது வந்து என்னன்னா ஒரு அவுட்லைனா சொல்லியிருக்காங்க.
கஷ்டப்பட்டிருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க.
படத்தை ரொம்ப டீட்டெயிலா சொல்லாம ஒரு பேசிக்கான அவுட்லைனா இந்தந்த மாதிரி இருக்கும், இந்த அளவுக்கு காமிச்சு இவங்களுக்கு புரிய வச்சது.
அவுட்லைன். ம். ம்.
இப்படி ஒரு பக்கத்து பராசக்தி போனாலும் ஜனநாயகன் வந்திருந்தா அணில்கள் தேட்டருக்கு வெளியே நின்னுட்டு ஜனநாயகன் ஜனவரி மாதம் வந்ததுனாலதான் ஜனநாயகன், இப்ப பிப்ரவரி மாசம் தான் படம் விடுவேங்கிறாங்க.
ஆ. விநாயகர் வந்திருந்தா. ம். ஆ.
பிப்ரவரி நாயகன்
அது எப்படி அவங்க சொல்லுவாங்க? இன்னைக்கு தானே போயிருக்கிறாரு.
இன்னைக்கு போனது கரூர் சம்பவத்துக்கு.
அதெல்லாம் இல்ல, எல்லாத்துக்குமே தான். இன்னைக்கு போய் அங்க அவர் இப்படின்னாருன்னா விடுவாங்க.
நீ பேச விடுற கூட்ட நெரிசல்ல பேச அப்படி ஆரம்பிக்கணும்.
இல்ல. அப்படிலாம் இல்ல.
கூட்ட நெரிசல் ஆனதனால், ஒரு ஸ்டாம்பேட் ஆனதனால் உயிரிழப்பு ஆனது அப்படின்னு இவங்க சொன்ன காரணத்தை ஒரு ஐம்பத்தாறு கொஸ்டினோ ஒரு அறுபத்தஞ்சு கொஸ்டினோ சொல்லி கேட்கற மாதிரி ஒரு முடிவு பண்ணி,
ம். ஆ. ம். ஓகே. இவரால அவனால உட்கார முடியாதே.
இல்ல இன்னைக்கு நீங்க பாத்தீங்களா காலையில அந்த வீடியோ பாத்தீங்களா?
ம். காலைல கிளம்ப அஞ்சு மணிக்கு கார் எடுக்க தெரியுது இல்ல.
ஆஹ்
கரூருக்கு போறப்ப என்ன அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
எட்டரை மணி ஒன்பதரை மணிக்கு நாமக்கல் வர சொன்னா நீ எட்டே முக்காலுக்கு தான் ஃபிளைட் ஏறுற.
ம். நான் ஃபிளைட்டா ஏறுற. இன்னைக்கு மட்டும் எப்படி வந்து உனக்கு அஞ்சரை மணிக்கு வந்து இப்படி சூடு கிளம்ப கிளம்ப தோணுது?
டைம் கேட்கறவங்க அந்த டைம் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, அஞ்சு அவர் காலை பத்து மணில இருந்து ஒன்பதரை மணில இருந்து மதியானம் மூணு மணிக்குள்ள அண்ணன் உங்களை சந்திப்பாரு.
ஆ. ம்.
பிளைட்ல இருந்து குதிச்சு பியர் கிரில்ஸ் மாதிரி பேராசூட்ல குதிச்சு வரணும்ல.
ம். ஆனா ஆடு போடுறது மட்டும் காலைல எட்டு மணிக்கே வந்துடுவாருன்னு ஆடு போடுவாங்க.
வீட்டுல கிளம்பும் போதே இப்ப வீட்டுக்கு வெளியே ரெண்டு கேமராமேனை போட்டு வச்சிட்டாங்க எல்லாரும்.
இரு இல்ல பாலிமர்ல நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், அந்த கதவை மட்டும் நாலு நாலு மணி நேரம் காட்டிட்டு இருக்கான், பூட்டின கதவை மட்டும்.
பாலிமரம் இல்லை, பாலிமரம் வேலைக்கு சேர்ந்துட்டாங்கடா. அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல வேலைக்கு சேர்ந்துட்டாங்க.
அப்படியா? ஓகே. ம்.
அவங்க இப்போ அவங்க ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
சரி, விஜய் காலையிலேயே வந்து ஒரு விடிய கால கோழி கூவு முன்னையே எந்திரிச்சு கோழியை எழுப்பி விட்டுட்டு, அண்ணன் போயிட்டு வந்துடுறேன், வந்தா உங்களை பாக்குறேன், வரலைன்னா அண்ணனை வந்து நீங்க நினைச்சுக்கிட்டே இருங்க, டெல்லியில வந்து பாருங்க.
கிளம்பிட்டாரு. ம். நீங்க டெல்லியில வந்து பாருங்கடா. ம்.
காலையில நியூஸ் சேனல்ல கமெண்ட் போடுறாங்க. என்ன போடுறாங்க? அண்ணா போ அண்ணா, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு அந்த கமாண்டு தான்
ம். உங்க அண்ணனே போனார்னா இருப்பானா இருக்க மாதிரி தெரியாதுடா.
இல்ல, நமக்கு அந்த கமாண்டு தான் ஞாபகம் வந்துச்சு.
ம்.
அண்ணனுக்கு ஒண்ணுன்னா என்னன்னே செய்யறது, ஒன்னும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாதுனே, என்னனே பண்றது?
இப்ப போய் படத்தை நிப்பாட்டி வச்சுட்டாங்க. போன வாரம் படம் ரிலீஸுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, திமுக காரங்க செஞ்ச சதி அப்படின்ட்டு இருந்தாங்க.
ம்.
ஆளுங்கட்சிக்காரங்களுடைய நடவடிக்கை, நீங்க உங்களுடைய
ஏங்க இன்னைக்கு வரைக்கும் நேத்து டிபேட்ல உட்கார்ந்து ஒருத்தன் அதுதாங்க சொல்றான், இது திமுக செஞ்ச சதின்னு சொல்லிட்டு.
இந்த படத்துக்கு மாதிரி தான் அந்த படத்துக்கும் சர்டிபிகேட் கொடுக்காம வச்சிருக்காங்க.
அவங்களுமே முந்தின நாள் மதியம் தான் வந்து வாங்கி சாயந்தரம் தான் டிக்கெட்டே ஓபன் பண்ணிருக்காங்க.
இப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற சோசியல் மீடியாக்குள்ள இருக்கிற அறிவு ஜீவிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஏன் இந்த பிஜேபிக்கு எதிரான ஆட்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, எப்படி இந்த படத்தை விட்டாங்க, நியாயப்படி பராசக்தியில இவங்க தடுத்து நிறுத்தி இருக்கணும்.
ம். ம்.
இவங்க தடுத்து நிறுத்தின ஜனநாயகன் அந்த பீஸை எப்பனாலும் அடிச்சுக்கலாம். அது ஏற்கனவே புலி படத்துல இருந்தே பல பஞ்சாயத்துகள்ல உட்கார வச்சிருக்காங்க. உன்னை நீ உன்னைய பிளான் ஸ்கெட்ச் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்க போட்டோம். எப்படி போட்டா நீ படத்துல ஓடுற பாட்டெல்லாம் வச்சு தெரிஞ்சு வச்சு நீ அரசியல் வருவேண்டு உன்னை நாங்க யூஸ் பண்றது தான் வச்சிருந்தோம்.
ஆ.
அந்த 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 நாய்க்குட்டியை எப்பனாலும் வந்து கட்டி போட்டு அடிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆக்சுவலா அவங்க நிப்பாட்டி இருக்க வேண்டிய படம் பராசக்தி.
ம்.
ஆனா ஜனநாயகம் நிறுத்தி வச்சிருக்காங்களேன்னு மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு.
அது ஏன் அப்படின்னா, ஜனநாயகன்ல உங்க அண்ணன் வந்து இப்ப இருக்கிற கவர்மெண்ட் அடிக்கிறாரு, அது காங்கிரஸ் கவர்மெண்ட் அடிச்சது.
சரி,
பிஜேபிக்கு எந்த வலிக்காது. பேர் கெட்டு போனா யார் பேர் கெட்டு போகும்? காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இந்திய திணிச்சது அப்படின்னு தான் கெட்டு போகும். சரி ரிலீஸ் பண்ணுங்கடான்னு பண்ணி விட்டானுங்க, அவ்வளவுதான்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த இளைஞர்களை தூண்டி விடும் படமா இது இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ரெனியூவல் பண்ணக்கூடிய படமா அது இருக்கு.
ம்.
பழைய கதையை கொண்டு வந்து இவங்க வைக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே வந்து மும்மொழி கொள்கை வேண்டும் அப்படின்னு எல்லா ஸ்டேட்லயும் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
கரெக்ட். இந்த டைம்ல இது கரெக்டான படம் தான்.
மும்மொழி கொள்கை வந்து வேணும் அப்படின்னு கொண்டு வந்துட்டு இருக்கும்போது இங்க Edappadi மாதிரி ஆட்கள் இருந்தா இந்நேரத்துக்கு தமிழ்நாட்டுல நான்லாம் வந்துட்டு நம்ம பிள்ளையெல்லாம்
ம். இந்நேரத்துக்கு நாமளும் போயிருப்போம். இப்படி ஒரு போராட்டம் வந்து அண்ணா அங்க அன்னைக்கு எப்படி நடந்துச்சோ அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம போயிருப்போம். அவ்வளவுதான்.
நம்மளும் ஹிந்தி படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிருக்கும். ஹிந்தியை உள்ள கொண்டு வந்திருப்பாங்க. Edappadi இருந்தா ஈஸியா ஹிந்தியை உள்ள கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஆனா இவங்க கவர்மெண்ட் இருக்கும்போது ஹிந்தியை கொண்டு வர மாட்டாங்க. இருமொழி கொள்கை போதும் அப்படிங்கிறாங்க. அந்த படத்துல ஒரு நல்ல சீன் சொல்லியிருக்காங்க. நீ உன்னுடைய ஒரு மொழியில கை வச்சா நாங்க ஹாஸ்டல்ல இருக்கவே சோறு திங்க முடியல.
ம்.
அன்னைக்கு வந்து ரொம்ப இந்த ஜிபே கிபே இல்லாத காலங்கள்ல
ஜி மணி ஆர்டர் அனுப்பணும், ஹிந்தியில ஃபார்ம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் ஆபீஸ்ல கொடுத்தா எனக்கே தெரியாதுன்றான். அப்புறம் என்ன வெண்ணைக்குடா நீ வச்ச?
அந்த படத்தோடைய ஒரு நல்ல சீன்ல அது ஒண்ணு.
ம்.
நீ வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு லாங்குவேஜை மாத்தும் போது நாங்க சோறு திங்க முடியல, அங்க பஸ் அங்க வந்து பரீட்சைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, பஸ் காசு இல்ல. நீ ஆஃப்டர் ஆல் ஒரு மொழி மாத்தும் போது எங்களுடைய படிப்பு, எங்களுடைய பத்து வருஷம் இருபது வருஷம் கனவே கெட்டு போற அளவுக்கு உன்னுடைய மொழி எங்களை மாத்துது.
ம்.
ஆனா உன்னுடைய மொழியை நீ ஈஸியா படிச்சுக்கிற, நீ பெரிய ஆள் ஆயிக்கிற. ஆனா ஏன் நீ மத்த ஸ்டேட்டுக்காரனை வளர விட மாட்டேங்கிற?
ம்.
அதுதான் அதோடைய அர்த்தம்.
இப்ப வரைக்கும் அவனுங்களோட மோட்டிவ் அதான். எப்படியாவது வந்து இந்திய வந்து திணிச்சிடணும். மத்த மத்த நேரத்துல திணிச்சாச்சு. இந்த தமிழ்நாடு கேரளா ரெண்டு மட்டும் தான் வந்து பெண்டிங்ல இருக்கு.
உங்களோட உங்களோட ஊட்டி விடுறாங்களா? படிக்க தானே சொல்றாங்க, படிங்க.
ம். நீங்க நொட்ட வேணாம், எங்களுக்கு நொட் அதான் அண்ணா அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும். எங்களுக்கு படிக்கணும்னு தோணுச்சுன்னா நாங்க படிச்சுக்குவோம், நீ திணிக்காத அப்படின்றதுதான் ஒரு கருத்து.
இருமொழி கொள்கையை போதும்னு இங்க இருக்கிற போது மும்மொழி கொள்கையை திணிச்சுக்கிட்டு இருக்க டயத்துல மும்மொழிக்காண்டி போன ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்த முரட்டு பிரச்சனைகளுக்கு நடுவுல இந்த படம் வந்தது.
ம்.
அவங்களுக்கு சீரியஸான இஷ்யூ தான். இதை நம்ம பெருசுபடுத்தியோ தடுத்து நிறுத்தினாலோ இது பூமாயி நாளைக்கு ஊர்ல இருக்க பூரா பிரச்சனையை கிளப்பி இது சுத்தமா இது வரவிடாம ஆக்கிடுவானுங்கன்னு தெரிஞ்சு இந்த படத்தை போற போக்குல விடுவோம்.
ம். ம்.
இது என்ன அதிகபட்சம் இன்னைக்கு இருக்க தமிழ் சமூகத்துக்கிட்ட அதிகபட்சம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பேசப்படும்.
ம். இல்ல இவங்க யோசிச்சது டூ கே கிட்ட எல்லாம் பார்க்க மாட்டாங்க, இது வந்து பராசக்தி எல்லாம் பெருசுங்க தான் வரும்னு நினைச்சாங்க. ஆனா பார்த்தா அப்படியே உல்டாவா போட்டுருச்சு.
தாவேகக்காரன் என்ன சொல்றானுங்க, கொள்கை தலைவர், எங்களுடைய கொள்கை தலைவர் அன்னைக்கு அவ்வளவு வேலை பார்த்திருக்காரு, அப்ப அவங்களுக்கும் ஓகே மண்டக்குள்ள ஏறுது.
ம். ம்.
ஆனால் இன்னும் இருக்கிற கொடுமையான கிறுக்கையினுடைய மனநிலை என்னன்னா, ஜனநாயகனை விட்டிருந்தா பொங்கலை நாங்க தெருக்கி விட்டுருப்போம்.
ஜனநாயக பொங்கலாகி இருப்போம்.
உண்மையிலேயே ஜனநாயகன் வந்திருந்தா அந்த கேசரியை ஏற்கனவே வந்து அங்க பார்த்தாச்சு.
ம்.
இந்த கேசரியை திரும்ப இங்கே கிண்டுவதை பார்ப்பதற்கு பதிலாக இந்த படம் ஓகே, பொங்கல் பொங்கலுக்கு ஒரு நல்ல படம்.
ஓகே, ஒரு நல்ல ஃபேமிலியோட போய் பார்க்கக்கூடிய படம்.
சம்மந்தமே இல்லாம ராஜா சாப்புன்னு ஒன்று ஓடிக்கு இருக்கு நிம்மதியா. ஆஹ் நாலு ஹீரோயினோட நல்லா ஒரு கமர்ஷியல் குத்து படம் போட்டு ஜாலியா பேய் இது இதுன்னு கார்ட்டூன்லாம் போட்டு பிரபாஸ்
ஆமா. அது ஒரு கமர்ஷியலா அது அப்படி ஓடிட்டு இருக்கு.
அப்படியே ஓடிட்டு இருக்கா படம் இருக்கு.
ம்.
ஆனாலும் போய் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அடுத்த அரசியலுக்குள்ள போயிட்டா விஜயோடைய ரைடு, ரைடுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் இப்ப வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க.
ம். முந்தா நேத்து வந்து அவரோட பஸ்ஸை வந்து ஜப்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரைடு அடிச்சிருக்காங்க பஸ்ஸை.
பஸ்ஸை என்னடா ரைடு பண்ணீங்க, பஸ்ஸை என்னடா பண்ண முடியும்?
பஸ்ஸுக்குள்ள தானங்க விஷயமே இருக்கு. கேமரா உள்ள யார் யார் இருந்தான்ற விஷயம் எல்லாம் பஸ்ஸுக்குள்ள தானங்க இருக்கு.
பஸ்ஸுக்குள்ள அப்புறம் ரெக்கார்ட் பண்ணாங்களா?
அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதுக்குதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நாள் முழுக்க பஸ்ஸை ஃபுல்லா ரைடு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விட்டுருக்காங்க முந்தா நேத்து.
இது இது வந்து காவல் காக்கிற பஸ்ஸா இல்ல கந்தசாமி படத்துல வர மாதிரி பப்பு பஸ்ஸா?
ம். ஆ.
உள்ளுக்குள்ள என் பேரு
உள்ள இருந்து அந்த மாதிரி ஏதாவதா?
அந்த மாதிரி பஸ்ஸா? உள்ளுக்குள்ள யார் யார் இருந்தாங்க, நீ சீன் போடுவதற்கு யார் யாரை கூட்டிட்டு வந்தேன்னு எதுவும் விஷயம் இருக்கா அப்படின்னு பஸ்ஸை வைத்து செய்ததாக.
ம்.
என்ன செய்தாங்க அப்படின்னா செக் செக் பண்ணாங்க.
செக் பண்ணிருக்காங்க.
நீங்க தவறா நினைச்சுக்காதீங்க.
ஆனா அதுக்கு கூட திமுகன்னு கதறானுங்க கீழே வந்து இவனுங்க.
இன்னும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேற, ஸ்டேட் கவர்மெண்ட் வேற, அங்க நடக்கிற இதுக்கும் இங்க நடக்கிறதுக்கும் பல வித்தியாசம் இருக்குங்கிறதை புரிந்துக்காத அனில் குஞ்சுகளே.
ம். ஸ்டேட் கவர்மெண்ட் வேற அப்படின்றத. அனில் குஞ்சுகளே
இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, எவன் வேணா வந்துட்டு அங்க ஜட்ஜு, வாதாடுற வக்கீலு, உள்ளுக்குள்ள இருக்கிற பேப்பர் கொடுக்குற அம்மா எல்லாத்தையும் எங்க கண்டுபிடிச்சாங்க தெரியல.
எல்லாத்தையும் புடிச்சு கடிக்கிறானுங்களோ.
எவனோ அதுக்குள்ளேயும் சில அறிவாளிகள் இருந்து எடுத்து கொடுத்தாங்க, இவர் தான் இவரை கடிங்கள் மக்களே அப்படின்னு.
ம். அதுலயும் ஒருத்தன் ஏஜிஎஸ் எடுத்து கொடுத்தான் பாத்தீங்களா?
ஆமா,
அந்த அம்மாவை போட்டு கடிச்சிட்டு இருந்தாங்க சம்மந்தமே இல்லாம.
எங்களை வைத்து படம் எடுக்கிறல அப்படித்தான் கடி வாங்கணும்.
ம். ஆ.
என்ன அணில் கடிச்சா நல்லது, அணில் கடிச்சா நல்லதுடா, நான் பாய்சனஸ்டா.
ம். நல்லது. ஓ ஓகே, அனில் கடிச்ச கொய்யா அப்படிம்பாங்க அந்த மாதிரி.
கடிச்சு அணில கடிச்ச கொய்யா கல்பாத்தியும் கடிச்சு விட்டுருச்சு அன்னைக்கு.
சரி ஓகே.
அப்படின்னா விஜய் எனக்கு இத்தனை கேள்வி எல்லாம் கேட்க போறோம்.
ம்.
இந்த கேள்வி எப்படி இருக்கும்?
ம்.
சாப்பிட்டீங்களா?
ஆ.
என்ன சாப்பிட்டீங்க?
ம்.
கொள்கை எதிரி யாரு? எழுதுங்க.
ஆ.
கொள்கை எதிரி பாஜகன்னு எழுதுனீங்கன்னா நாங்க படம் வராது, உங்களை வெளிய விட மாட்டோம், நீங்க தான் காரணம்னு சொல்லி விஜய் மீது தான் அதிக சந்தேகம் இருப்பது.
ஆ. முடிஞ்சது. ம். பஸ் ஜெப்சி ஆயிரும், கட்சி ஜெப்சி ஆயிரும், எல்லாமே முடிஞ்சிரும்.
ம் எனக்கு தெரிய இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த ஆள் வந்து ஒத்துக்கல, ஆஹ் நான் ரொம்ப வீராப்பா உள்ளுக்குள்ள இருந்தால் சரியான பதில் கொடுக்காத விஜய்க்கு மீண்டும் இது மீண்டும் அந்த கே அதனால அது பேர் என்ன, ரிவிட்டா, மீண்டும் இதுரா, மீண்டும் விசாரணை.
ம். ரிவீட்டு விசாரணை.
அவர் பதிலில் எங்களுக்கு மனசு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகல, சாட்டிஸ்ஃபை ஆகல, எங்களை அவர் திருப்திப்படுத்தல.
மனச வந்து ஒப்பலைய. ஆ. ம். ம்.
அவர் எப்ப திருப்திப்படுத்துறாரோ அப்பதான் வந்துட்டு நாங்க இந்த இதை முடிப்போம், நீங்க போயிட்டு இது கழிச்சு வாங்க.
ம். ம்.
ஆஹ் இந்த பஞ்சாயத்து ஒரு பக்கெட்டு, கரூர் பஞ்சாயத்து ஒரு பக்கெட்டு இருந்தாலும் பட பஞ்சாயத்து என்ன அப்படின்னா தள்ளி தள்ளி வச்சு பிப்ரவரி மாசம், மார்ச் மாசம், ஏன் சம்மருக்கு கூட ரிலீஸ் ஆகலான்னு ஒரு பக்கெட்டு பேசினாலும்
பேசப்படுது. இன்னொரு பக்கெட் என்னன்னா, நம்ம நீங்க வந்து என்னதான் வந்து ஜனநாயகன்னு பராசக்தின்னு இருந்தாலும் இடையில மங்காத்தான்னு ஒண்ண வந்து சொல்றாங்க.
லே அது லீவு போட்டு காலையில போய் பட்டைய போட்டு அன்னைக்கு அந்த அந்த வருஷம் என்ன பண்ணி வீட்டுல செருப்படி வாங்கணுமோ அதே மாதிரி இந்த வருஷமும் செருப்படி வாங்குறதுக்கு இருபத்தி மூணாம் தேதியா?
ம். அப்படிலாம் இல்ல, சன் பிக்சர்ஸ் வந்து இருபத்தி மூணு எல்லாம் சொல்ல, என்னைக்கு ஜனநாயகன் ரிலீஸோ அன்னைக்கு ரிலீஸ்டா.
அப்படியா?
ஆமா, நீ எப்படி குட் பேட் அக்லிக்கு வந்து சச்சின் ரிலீஸ் பண்ண, ஆமா, அதே மாதிரி நீ இதை ரிலீஸ் பண்ண, நான் மங்காத்தா ரிலீஸ் பண்றேன்.
சச்சி நான் ரிலீஸ் பண்ணாங்க. சரி, இதுக்கு நடுவுல தெரி ரிலீஸ் வேற கேட்டுட்டு இருக்காங்களே.
ஆமா, தெரிய வர கேட்டுட்டு இருக்காங்க.
சரி, மங்காத்தா ரிலீஸ் அப்ப எனக்கு தெரிய அஜித் ரசிகர்கள் ரொம்ப காலமா இன்னும் அந்த ஒரு படத்துக்கு தான் இன்னும் சொல்லல, இந்த படத்துல அதையும் சொல்லிடுவாங்க போல, மங்காத்தா அளவுக்கு இல்ல ப்ரோ.
ம். ம். ஆ.
அதை வந்து இந்த மங்காத்தா பார்த்துட்டு நான்லாம் வெளியே வந்துட்டு ஏதாவது கேமரா வச்சு கேட்டாங்கன்னா ப்ரோ அந்த மங்காத்தா அளவுக்கு இல்ல ப்ரோ அப்படின்னு மங்காத்தாவை நாங்கள் எப்போ ரொம்ப காலமா மங்காத்தாவை வைத்து உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி நாங்க இந்த தடவையும் மங்காத்தா வைத்து உயிர் வாழ்வோம்.
ம். இல்ல ப்ரோ. ம். ம்.
இதுக்கப்புறம் இந்த ரீ ரிலீஸ் இதெல்லாம் தாண்டி இப்ப தெரி ரீ ரிலீஸ் விட போறாங்க, எரிச்சல் ஆயிருச்சு.
ஆ. அவங்க கேக்குறாங்க, கெஞ்சுறாங்க, அட்லீஸ்ட் எங்களுக்கு வந்து தெரி பொங்கலாவது கொடுங்க, கேசரி பொங்கலை தான் நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்க, தெரி பொங்கலாவது கொடுங்க.
தெரி பொங்கலா அது ஏதோ சாவுல வந்து கடைசியா மண்ணு போடுறவங்க மண்ணு போட போட்டுக்குங்க, கடைசியா முகம் பாக்குறவங்க பாத்துங்கிற மாதிரி எங்க அண்ணனோட கடைசி படம், அண்ணாவை நடிக்க விடுங்க.
ம். ஆ.
அண்ணா அது கடைசி படம் இல்லங்கடா, அண்ணன் வருவார்ரா,
தேர்தல தோத்ததுக்கு அப்புறம் வேற என்னடா வேலை பண்ணுவான்?
ஹிந்தியில கூப்பிட்டாங்க நட்சத்திர வேடம் அப்படின்ட்டு ஹிந்தியில போயிட்டு ஒரு சைடு ரோல் பண்ணுவாரு.
ம்.
அப்புறம் வந்துட்டு இவங்க பூரா வந்துட்டு இவங்களே கிளப்பி விடுவாங்க.
ம்.
அவங்களோட சோசியல் மீடியாஸை வச்சுட்டு அண்ணன் அண்ணன் நடிக்கணும் நடிக்கணும்னு இவங்களே கிளப்பி என்னுடைய உங்களுக்காண்டி நான் நடிக்க போறேன் அப்படி நடிச்சா இருக்கிறவன் பூரா ஊர்ல இருக்கிறவன் பூரா எச்சியக்காரி துப்புவாங்க.
ம். ம்.
கண்டிப்பா விஜய் ரசிகர்கள் தவிர அனைத்து ரசிகர்களும் எச்சியக்காரி துப்புறதுக்கு ரெடியா இருப்பாங்க.
ஆ. ஆனா அவரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுவாரு, ஆயிரம் பேர் சொன்னாலும் என் நண்பா நண்பீஸ்க்காக நான் நடிக்கிறேன் அப்படிம்பாரு.
உங்களுக்காண்டி உங்க என்னை வாழ வைத்த தமிழ் சமூக கடவுள்களுக்கு நான் வந்து படம் சமர்ப்பிக்கிறேன்.
உங்களுக்காண்டி. ம். ம்.
அப்புறம் சூப்பர் ஸ்டார் மாதிரி நான் சாகுமுறை. ஆனா பரவாயில்ல, விஜய் இந்த அளவுக்காவது ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாரு.
ம், ம்.
ஆனா அரசியல் இந்த மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப பிரச்சனைங்கிறது தெரியல எனக்கு.
தெரியல. அதாவது இந்தியா ஆபீஸ்ல உட்காந்துருக்காரு.
ஏடி ஆஃபீஸ்ல தேவையில்லாம காலைல அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு ஹாட் வாட்டர்ல குளிச்சுட்டு
ம். குளிச்சுட்டு இதெல்லாம் கஷ்டம். இருந்தாலும் இன்னொரு தற்கொலை கும்பல் அங்க ஆபீஸ் வாசல்ல வந்து கொடியை புடிச்சிட்டு நிக்கிறானுங்க.
அங்க பாதுகாப்பு போட்டாங்க.
ஆ.
தெரியும் நீங்க வந்து இந்த காட்டுவாசிகள் எங்க வேணாலும் வருவாங்க, இவங்களை ஏதாவது பண்ணிடுவாங்க. ஆனா அங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடி பிச்சிருவாங்க.
ம். அதான் அடி பிக்கிறதுலாம் இல்ல, நேரம் டுமில் தான்.
இங்க இங்க மாதிரி வந்து ஆளுங்கட்சிக்காரங்க சதி எங்களை தடுத்தீங்க வச்சீங்கன்னு சொல்ல முடியாது.
சதி அப்படிலாம் சொல்ல முடியாது. ம்.
அங்க போயிட்டு அண்ணன் வந்துட்டு பிஜேபி தான் எங்கள் சொத்து, பிஜேபி காண்டி தான் பிறந்திருக்கேன், அமித்ஷா எங்க அப்பா மாதிரி, சந்திரசேகர் எங்க டாடி கிடையாது, இனிமே இன்னையில இருந்து அமித்ஷா தான் எங்க டாடி மாதிரி நினைச்சு இன்னைக்கு வந்து பூராத்துக்கு கையெழுத்த போட்டு நீ என்ன பண்ற, பிப்ரவரி மாசம் கடைசி இல்ல மார்ச் மாசம் கடைசியில ஒரு கூட்டணி அறிவிக்கிற, அந்த கூட்டணி கூட சேர்ந்து தான் நீ வந்து பண்ற, நீ வந்து டைரக்டா ஒண்ணு ஏடிஎம்கே கூட சேர்ந்துக்க, நாங்க கூட வெளியேறிக்கிறோம், இல்ல நாங்க வெளியேற முடியாட்டி நீ என்ன பண்ண
ம். ம். அமித்ஷா தான் எங்க டாடி. ம். ம். பண்ற. ஆ. வெளியேறிக்கிறோம். நாங்க வந்து ஏடிஎம்கே கூட தான் சேர்ந்திருக்கோம், பிஜேபி கூட சேரல அறிக்கை விட்டுக்க.
அறிக்கை விட்டுக்க போடுற அரசியல்வாதியும் காட்டுறடா, ஏடிஎம்கே கூட சேர்ந்திருக்கோம் பிஜேபி கூட சேரல அப்படின்ட்டு கேவலமான ஒரு அரசியலை வந்து தமிழ்நாட்டுல முன்னெடுத்து வைக்க போறாங்க.
ஆ. ம்.
இங்க பார்த்தா senkottaiyan சைட்ல பார்த்தா தோட்டத்துக்கு விளாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
தோட்டம் விளாக் போட்டுட்டு இருக்காரு, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு அவரு.
ஏய் கண்ணு என்ன கண்ணு மாடு வச்சிருக்கேங்கன்னு, எத்தனை மாடுங்க அது இருக்குங்க, இருநூறு முந்நூறு மாடு இருக்குங்கண்ணு இருக்குங்கண்ணு, உள்ள நாய் வளர்க்குறேங்கன்னு, டைம் பாஸ் நல்லா பண்ணுவீங்கன்னு, எனக்கு தோட்டம் தான் கண்ணு உயிரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய ம் என்ன போட்டு வச்சாங்க?
நூத்தி எண்பது ஏக்கராங்கிறாங்க. ம். ம். ஆனா அதே தோட்டத்துல ஒரு போர்டு வச்சாங்க கொரோனா காலத்துல, யா தயவு செஞ்சு என்னை யாரும் பார்க்க வந்துடாதீங்க. இப்ப அப்ப வந்து அவர் வந்து மந்திரியா இருந்தாரு.
ஓ, குவாரண்டைன்ல இருந்திருப்பாரு.
அப்ப ஒரு மந்திரியா இருந்தாரு. ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறக்கோ எதுக்கோ என்ன பார்க்க வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சாரு.
என்னடா நீங்க சுண்டல் பஜ்ஜி எல்லாம் வீட்டுல வச்சுக்கிட்டு நீங்களே குவாரண்டைன்ல தான் இருந்தீங்க.
ஏங்க அப்படி பார்த்தா அப்ப இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திமுக எம்எல்ஏ எத்தனை பேர் செத்தான் கொரோனாக்கு இது வேலை பாக்குறேன்னு போய்.
ஏழை அது அப்படித்தான்டா, கறி வேற வரைக்கும் சீட்டு விளையாடுவோம், கறி வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு சாப்பிடுவோம், அவ்வளவுதான்.
ஆஹ் சரி சரி,
இப்படிதான் வாழ முடியும். அரசியலை ரொம்ப ஆழ்ந்து பேசக்கூடாது தம்பி, ஜாலியா வந்துட்டு சொல்லணும்.
ஓகே கரெக்டு, ஓகே.
அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து காலையில உள்ள போயிருக்காரு, சாயந்தரம் மண்ணு போடுறவங்க மண்ணு போடுறதா இல்ல கொண்டு வந்து வெளியே வந்து போட்டா மாட்டுறதா அப்படிங்கிறது இன்னைக்கு சாயங்காலம் தெரியும்.
ம். இல்ல ம் அப்படின்னு வரும்.
சந்தோஷமா அண்ணன் வெளியே சிரிச்சிட்டே வந்தாருன்னா அங்க வந்து கை நினைச்சிட்டாரு.
ஆ
அண்ணன் வந்து அண்ணன் வாட்டம் சரியில்லை, அவர் பதில் சரியில்லைன்னு இவங்க நியூஸ் கொடுத்தாங்க அப்படின்னா
தெரியல. இல்ல Edappadi மாதிரி கட்சி பக்கி போட்டு வந்தாருன்னா
அதை சொல்ல மறந்துட்டேன் பாரு.
போன தடவை வெக்கமே இல்லாம கர்ச்சி போச்சதுக்கு பூரா பேரும் கலாச்சாங்க.
ஆ.
கர்ச்சி போச்சுட்டு போக தேவையில்லை, நீங்க கெத்தாவே போலான்ட்டு போய் கூட்டணி வச்சுட்டு அந்த அந்த பையன் வெக்கமே இல்லாம துளி கூட மேனஸே இல்லாம இப்ப கர்ச்சி வைக்க மாட்டேன், அந்த சின்ன பசங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்பா நான் உங்களுக்கு தெரிஞ்சே போறேன்ப்பா அப்படின்ட்டு.
ம். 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 அந்த மாதிரி. ம்.
பாத்தி அந்த மீட்டிங் அது ஒரு கார்ல போறப்ப கர்ச்சிப்பே இல்லாம நான் போவேண்டா அப்படின்னு வெக்கத்தை விட்டு இருக்கக்கூடிய Edappadi கூட சேர வைக்க போறாங்க அண்ணாவை.
பாத்துருக்கேன் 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 பாத்துருக்கேன். ம். போறாங்க. இன்னைக்கு சாயந்தரம் அண்ணன் வெளில வந்து என்ன, அவர் எப்பயும் ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டாரு, அட்லீஸ்ட் நியூஸாவது வெளில வரும், அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்குவோம் என்ன நடந்திருக்குன்னு.
பிரஸ் தான்டா அண்ணனை பார்க்கணும், அண்ணன் ஏன்டா பிரஸ்ஸை பார்க்கணும்?
ரெண்டுமே நடக்காதுங்க. கடைசி வரைக்கும் அந்த ஆளு பிரஸ்ஸையும் பார்க்க மாட்டான், பிரஸ் மீட்டும் கொடுக்க மாட்டான். ஆனா வந்து கட்சி தலைவர் ஒண்ணுக்குவான்.
பிரஸ் மீட் எதுக்கு கொடுக்கணும்? பிரஸ் மீட் கொடுத்தா நீங்க கேள்வி வைப்பீங்க, பதறும், உடம்பு பதறும்.
எனக்கு பதில் சொல்ல தெரியாது, பேப்பர் கிடையாது, ஸ்கிரிப்ட் கிடையாது.
இல்ல டேப் வந்த காலத்துலயும் இன்னமும் பரிச்சட்டையெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ரைட்டு, மங்களகரமா மஞ்சள்ல முடிப்போம்.
முடிப்போம். சரி, சாயந்தரம் நம்ம நியூஸ் வந்து என்ன வருது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்குவோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.